Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அரைக்கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். இந்த அரைக்கீரை பொரியலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். மூணு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்து வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரு கட்டு அரைக்கீரையை நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த அரைக்கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ அரைக்கீரையை சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அரைக்கீரை நல்லா வெந்துடும். இப்போ அரைக்கீரை வேகிறதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு நாலு வரமிளகா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அரைக்கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டியான அரைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது ரசம், சாம்பார், காரக்குழம்போட சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.